ஓம் நம சிவாயம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கோவை ஜோதிடர் MGK. நண்பர்களே, வீடியோ யூடியூப்ல பதிவேற்றம் செய்து ரொம்ப நாளாயிடுச்சு. அதனால இன்னைக்கு ஒரு பதிவை தொடங்கலான் இருக்கேன். என்ன கன்சல்டிங் தொடர்பு கொள்றதுக்கு இந்த கீழ்கண்ட நம்பரை கண தொடர்பு கொண்டீங்கன்னா சென்னையில நேரடியா அல்லது தொலைபேசியின் மூலமா நாம கன்சல்டிங் பண்ணிக்கலாம். இப்ப நம்ம இன்னைக்கு என்ன பதிவுங்கிறத பார்க்கலாம். எல்லாத்துக்கும் பேரண்ட்ஸ்க்கு வந்து என்னன்னா, தன் குழந்தை இல்லை தான் அயல் நாடு போக முடியுமா அப்படிங்கிறது நிறைய பேத்துக்கான கேள்வியா இருக்கும். அதற்கான தேடல்ங்கிறது முழுமையானது வந்து பொருளாதாரம் தான். அப்புறம் நம்ம ஒரு அந்தஸ்தை டெவலப் பண்றோம், இப்படிதான் நினைக்கிறோம். ஆக்சுவலா முதல்ல எல்லாம் பார்த்தோம்னா அயல் நாடுங்கிறது வந்து ஆஹ் நமக்கு ஃபேமிலி விட்டு பிரிஞ்சு போறது தானே, அது யாரும் விரும்ப மாட்டாங்க. இப்ப போக்குவரத்து எல்லாமே வந்து ரொம்ப அதிநவீனம், சீக்கிரம் பண்ணிக்கிறதுனால அதை ஒரு பெரிய விஷயமாகவே இல்லை. ஏன்னா அயல்நாடு போறதுங்கிறது போன இந்த முந்தைய காலங்கள்ல வந்து அதை வந்து சொல்லாம இல்லை கஷ்டத்துல போற மாதிரி தான் இருந்தது. இப்ப பொருளாதாரத்தை தேடி நவீனமயமாக்குதல். இப்ப இந்த காலகட்டத்துல ஆஹ் அயல் நாடு வெளி தேசம் போறதுங்கிறது அத்தியாவசியமாகிறது எந்த குடும்பத்துக்கும். அப்ப இந்த பேரண்ட்ஸ்க்கு வந்து இதுல நம்ம ஜாதகம் நம்ம குழந்தைங்க ஜாதகம் ஏதாவது சூட் ஆகுதான்னு பாக்குறதுக்கு நான் வந்து ஜோதிட ரூல்ஸ்ல சொல்லி தரேன், எளிமையா இருக்கும். என்னோட முதல் பதிவெல்லாம் பார்த்துருப்பீங்க. இது வந்து கொஞ்சம் அடிப்படை தெரிஞ்சவங்களுக்கு ஈஸியா இருக்கும். ஆஹ் இல்ல ஜாதக கட்ட இருக்கிறவங்களுக்கு நான் வச்சிருக்கிறத பார்த்து மேலோட்டமா தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் ஜோசியரை பார்த்துக்கலாம். சரி, பதிவுக்குள்ள போலாமா? இது வந்து நிறைய பாகங்களா கூட வரும். இது ஒவ்வொரு, ஏன்னா எல்லாத்துக்கும் எவ்வளவோ விதமான ஜோதிட விதிகள் இருக்கிறது. அதுல ஒவ்வொரு பாகமாக பார்க்கலாம். முதல் பாகம் இப்பொழுது உங்க ஜாதகத்துல எடுத்துக்கங்க. லக்னம்னு போட்டிருக்கிற இடத்துல லான்ங்கிற போட்டிருக்கிற இடத்துல ராகு இருக்கான்னு பாருங்க. இல்ல ஏழாம் வீட்டுல ராகு இருக்கான்னு பாருங்க. ஏழாம் வீடுங்கிறது அந்த லான் போட்டிருக்கிறதுக்கு நேர் எதிர்த்து இருக்கக்கூடிய கட்டம் ஆஹ் வந்து ஏழாம் பாவம். இப்போ இப்போ உதாரணமா இப்ப எடுத்துக்கணும், மேசம் தான் நம்ம காலபுருஷம். அப்ப காலபுருஷத்துல நம்ம மேசம்ங்கிற இடத்துல உங்க ஜாதகத்துல லான் போட்டிருந்து அந்த இடத்துல ராகு இருந்தாலும் அதற்கு நேர் எதிர் வீடான துலா ராசின்னு சொல்லுவாங்க, அங்க ராகு இருந்தாலும் ஒரு டிக்கெட் வச்சுக்கோங்க, உங்களுக்கு அயல் தேச ஆஹ் ஒரு இது இருக்கு. இது ஒரு உதாரணம் தான் மேசம் துலாம் சொல்லியிருக்கிறேன். அந்த நம்மளோட விதி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா லக்னத்தில் ராகு அல்லது ஏழாம் இடத்தில் ராகு. சரிங்களா? அடுத்த விதி போலாமா? அடுத்த விதி எப்படி இருக்கும் அப்படின்னா, உங்களுக்கு பத்தாம் வீடு அப்படின்னு சொல்லக்கூடியதுதான் தொழில் ஸ்தானம் எந்த ஜாதகத்தில். அதுல புதன் அமர்ந்திருக்க, அந்த லக்னத்திற்கு பனிரெண்டில் சந்திரன் அமர்ந்திருக்க. இந்த விதியை நல்லா பார்த்துக்குங்க. இதுதான் விதி. இது எப்படின்னு ஒரு ஜாதகம் மூலமா சொல்றேன்.
பத்தாம் இடத்தில் புதன் அமர்ந்திருக்க, பனிரெண்டில் சந்திரன் அமர்ந்திருக்க. அப்ப இப்ப ஒரு உதாரணம் ஏன் மேசத்தை எடுத்துக்கணும்? இப்ப நம்ம அடுத்தது வந்து கும்ப லக்னம் எடுத்துக்கலாம். கும்பத்துக்கு பத்தாம் வீடுங்கிறது எது? விருச்சிகம். விருச்சிகத்துல புதன் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்ப கும்பத்துக்கு பன்னிரெண்டாம் வீடுங்க வர்றது மகரம். மகரத்தில் சந்திரன் இருந்தால் இந்த ஜாதகம் அயல் தேசம் செல்லக்கூடிய வாய்ப்பு பெறுகிறது. டிக் அடிச்சுக்கோங்க. இதுல யாராவது நீங்க யாராவது இருப்பீங்க, ஓகேங்களா? இப்ப நம்ம ரெண்டு விதியை பார்த்திருக்கிறோம் இந்த பதிவுல. மூன்றாவது விதிக்குள்ள போலாமா? அடுத்தது சூரியன், சந்திரன், சனி மூவரும் இணைந்து இருந்தால் அவங்களும் ஒரு டிக் அடிச்சுக்கலாம். இதுக்கு கட்டம் தேவையில்லை. உங்க ஜாதகத்தை நோட்டை எடுக்கிறீங்க, சூரியன், சந்திரன், சனி மூணு பேர் சேர்ந்து ஏதோ ஒரு கட்டத்துல இருக்கிறாங்களா, நீங்களும் அதற்கு தயாராகிறீர்கள். ரைட், டிக்கு போட்டுக்குங்க. ஓகே. இப்போ நாலாவதா சொல்லக்கூடியது கொஞ்சம் அடிப்படை தெரிஞ்சவங்களுக்கு ஈஸியா இருக்கும், கொஞ்சம் உத்து கவனிங்க, அதுவும் ஈஸியா புரியுற மாதிரி சொல்லித்தரேன். இப்போ நாலாவதா வரக்கூடிய விதி என்ன சொல்ல வருதுன்னா, உங்களுக்கு ராசி அப்படிங்கிறது என்ன, லக்னங்கிறது என்னன்னு தெரியணும். சந்திரன் என்றது ராசி, லான்னு போட்டிருக்கிறது லக்னம். சரிங்களா? இது இவ்வளவு தெரிஞ்சுக்கிட்டா போதும். அப்ப உங்க ஜாதக நோட்டுல லான்னு போட்டிருக்கு. இப்ப நான் சொல்றேன் ரிஷப லக்னம் அப்படின்னா ரிஷபம்ங்கிறது அஹ் தெரியும் உங்களுக்கு. அந்த ரிஷப வீட்டுல லான் போட்டிருக்கா பாருங்க. ஓகே. அடுத்தது கடகத்துல சந்திரன் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதுதான் ராசி. அப்ப இந்த ஜாதகரை நம்ம என்ன சொல்லுவோம்? ரிஷப ராசி, ஆஹ் சாரி ரிஷப லக்னம் கடக ராசின்னு சொல்லுவோம். ரைட்டுங்களா? இந்த ரெண்டு ராசிக்கு இப்படி நான் உதாரணத்தை தான் சொல்லியிருக்கிறேன். இப்போ இந்த இடத்துல வந்து நம்ம எப்படி க விதி எடுத்துட்டு வர்றோம் அப்படின்னா, இந்த ராசியும் லக்னமும் சரராசிகளாக இருந்து, சரராசினா யார் யார் வருவாங்க உங்களுக்கு தெரியுமா? மேசம், கடகம், துலாம், மகரம், இவங்க சரராசியா வந்துருவாங்க. இப்ப இந்த சரராசிகள்ல உங்க ஆஹ் ராசியும் அமைந்து லக்னமும் அமைந்திருந்தால், அது கூட இந்த ரா இந்த ராசியும் லக்னமும் நவாம்சம்ங்கிறது அடுத்த கட்டம், ஒன்பதாம் வீடு. அதை பிரிச்சு பார்க்கறது தான் நவாம்சம். அதாவது தசாம்சம் நவாம்சம்னு சொல்லுவோம். எல்லாத்தோடைய ராசி கட்டத்திலையும் நவாம்சம் வந்து பக்கத்திலேயே போட்டிருப்பாங்க, டி நைன் சார்ட்னு சொல்லுவாங்க. இப்ப அந்த டி நைனுக்குள்ள இந்த ராசியும் லக்னமும் இப்ப நான் சொன்னேன் இல்லைங்களா, இது ரெண்டும் அங்கேயும் சரராசியில் இருந்தால் நீங்களும் அயல் தேசம் செல்வீர்கள். இது கொஞ்சம் டீப்பான விதி, அதனால அது அவ்வளவுதான் எடுத்துக்கணும். அடுத்தது ஒரு அஞ்சாவது விதியும் சொல்லிடலாம் இந்த பதிவுல. இந்த இதெல்லாம் ஜோதிடம் தெரிஞ்சவங்க ஈஸியா அப்ளை பண்ணி பார்க்கறதுக்கு தான் சொல்லிட்டு இருக்கேன். மொதல் ரெண்டு மூணும் ஈஸியா எல்லாரும் பார்த்துக்கலாம். இந்த அஞ்சாவது விதி என்ன சொல்ல வருது அப்படின்னா, உங்களுடைய ஏதாவது இப்ப சரராசின்னு ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கிறேன் இல்லையா? அந்த சரத்துல மேசம், கடகம், துலாம், மகரத்துல உங்களுக்கு ஏதாவது ஒரு கிரகம் இருக்கு வச்சுக்கிங்க. இப்ப மகரத்திலேயே சனி இருக்கு, ரைட்டு வச்சுக்கிங்க. இந்த இந்த சனியானது ஆஹ் முதல்ல லக்னம் வந்து என்னன்னு பாருங்க. இந்த மகரத்துல சனி இருக்கு, இவர் வந்து மிதுன லக்னக்காரன்னு வச்சுக்கோங்க. மிதுன லக்னம்னா யாரு? புதன். புதனுக்கு சனி நட்பா? ஆம், நட்பு. இப்ப இந்த மாதிரி சரராசியில் நிற்கக்கூடிய கிரகம் லக்னாதிபதிக்கு நட்பாகி இவர் மிதுனத்தில் போய் நின்னார்னா, மிதுனத்தில் ஆஹ் சனி இருக்கிறார்னு வச்சுக்கோங்க. அப்ப என்ன ஆகும்? இந்த ஜாதகருக்கும் அயல் தேச வாய்ப்பு அதிகமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு ஸ்டேஜஸ். அப்ப எப்ப போவாங்க, எப்படி போவாங்கிறத நம்ம அடுத்த கட்டத்துல பார்க்கலாம். இது இருந்தாலே நமக்கு அதுக்கான முயற்சியை தொடங்கி விடலாம். படிக்கும் போதே இல்லை நம்மளுடைய கோல் செட் பண்றதுக்கெல்லாம் இது யூஸ்ஃபுல்லா இருக்கும். அப்ப எந்த காலகட்டத்துல போறோம்ங்கிறத நீங்க அண்மையான ஜோதிடத்துல சென்று தெரிஞ்சுக்குங்க. நண்பர்களே, இதுகாரம் எனது MGK என்ற யூடியூப் சேனலை நீங்கள் கொடுத்த பேராதரவினால் நான் தொடர்ந்து பல பதிவுகளை இட்டு வருகிறேன். இதுல வந்து நான் வந்து ஜோதிடம், அப்புறம் எனது சிந்தனைகள், எனது கணிப்புகள் அப்படின்னு பல்வேறு இது ஈவன் கவிதைகள் கூட கொடுத்துட்டு இருந்தேன். நேரமின்மையின் காரணமாக கொஞ்ச நாள் விடுபட்டு போயிடுச்சு. இறைவனர்களால் வரும் நாட்களில் அதை மேலும் தொடர இருக்கிறேன். உங்கள் பேராதரவுடன் உங்கள் அத்தனை உள்ளங்களுக்கும் நன்றி கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். நான் உங்கள் ஜோதிடர் கோவை MGK. நன்றி, வணக்கம்.